Guys, welcome our YouTube channel. இன்னைக்கு நம்ம என்ன பண்ண போறோம் அப்படின்னா கொடைக்கானலுக்கு நடந்தே போக போறோம். இதை பத்தி ஃபுல் டீட்டெயிலாக இந்த vlogல ஸ்கிப் பண்ணாம பாருங்க, ஓகேங்களா? நம்ம ஸ்டார்டிங்
இதுதான் கிட்டத்தட்ட ஒரு 30 நிமிஷமா மனப்பாடம் பண்ணிட்டு வந்தாரு ஸ்கிரிப்டை.
அதெல்லாம் அப்படிதான் ப்ரோ போகும், சரிங்களா? ஃபர்ஸ்ட் வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இவர் என்ன பண்ணிட்டு இருக்காருன்னு எனக்கே தெரியல. கைஸ், நம்ம வந்து இப்போ Kumbakarai வந்திருக்கோம், சரிங்களா?
ஜாலியா போறோம்
கொடைக்கானலில் இப்போ நிறைய ட்ரெக்கிங் இருக்குது, சரிங்களா? நம்ம இப்போ என்ன செலக்ட் பண்ணியிருக்கோம் அப்படின்னா Kumbakarai ட்ரெக்கிங் தான் செலக்ட் பண்ணியிருக்கோம். இது டோட்டலாக 14 கிலோமீட்டர் வரும் கைஸ். எப்படி போக போகிறோம் என்ன அப்படின்ற எதுவுமே ஐடியா இல்லை. வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். நீங்கள் ஃபஸ்ட்டு நீங்கள் ரீச் ஆகிற மாதிரி இருந்தால் திண்டுக்கல் ரீச் ஆயிடலாம். இல்லை அப்படின்னா பெரியகுளம் வந்து கூட நீங்கள் பஸ்ஸில் வந்து அங்கேருந்து ஆட்டோ கூட அவைலபிளாக இருக்குது. இல்லை அப்படின்னா நீங்கள் பைக்கில் வந்தாலும் நான் பின்னாடி காட்டுறேன் பாருங்கள், அங்கே தான் பார்க் பண்ணுற மாதிரி இருக்கும். சேஃபாக இல்லையான்னு தெரியல, மேக்ஸிமம் சேஃப் தான். அங்கே கடைங்கள்லாம் இருக்குது. நீங்கள் ஏதாவது பர்ச்சேஸ் பண்ணுற மாதிரி இருந்தால் பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. நாங்கள் என்ன எடுத்திருக்கோம் அப்படின்னா லக்கேஜ்லாம் பெருசாலாம் இல்லை காய்ஸ், பாருங்கள் லக்கேஜ்லாம் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். மினிமமாக நீங்கள் எவ்வளோ கம்மியாக எடுத்துகிட்டு வர முடியுமோ அதை மாதிரி கேரி பண்ணிக்கோங்க. ஒரு ட்ரெக்கிங் ஷூ எங்கே ப்ரோ? ட்ரெக்கிங் ஷூவே இல்லை என்கிட்ட.
ப்ரோ.
அப்படி சொன்னீங்க ப்ரோ.
இருங்க இருங்க, அது அவன், நான் இல்ல.
இல்லை நீங்கள் தான் ப்ரோ சொன்னீங்க ட்ரெக்கிங் ஷூ எடுத்து.
அவன்கிட்ட தாங்க கேட்டேன், அவன் சூவ அவனும் வரான்னு தெரியாதுல்ல.
அப்படியா? ட்ரெக்கிங் ஷூ எடுத்துக்கோங்க, ரெயின் கோட் எடுத்துக்கோங்க. நீங்கள் வர்ற டைமிங்கை பொறுத்து ரெயின் கோட்லாம் இருக்கணும். அதுக்கப்புறம் குளுக்கோஸ் மினி எடுத்துக்கோங்க. நம்ம அப்படியே போகலாம், சரிங்களா? எப்படி இருக்கு நம்ம பேசிட்டு.
ஆஹா, கரெக்டா கான்செப்ட் சொல்லிருங்க. இப்ப கும்பக்கரையில இருந்து அடுத்த பாயிண்ட் எது?
ம் ஆ ஆமாம் ப்ரோ.
Vellagavi.
ஆ Vellagavi.
வெள்ளகவியில ரெண்டு இருக்கு.
ஆமாம் கரெக்டு.
என்னன்னா ஈகிள் நெஸ்ட்னு ஒண்ணு இருக்கு, ஓல்டு கோடை கேம்பிங்னு இன்னொன்று இருக்கு. இது ரெண்டுமே வேற வேற ஆள் ஆர்கனைஸ் பண்றது.
ஆமாம் ஆமாம் ஆமாம்,
அதனால இப்ப நம்ம எது செலக்ட் பண்ணிருக்கோம்னா ஓல்டு கோடை.
ஓல்டு கோடை தான் நம்ம ரீச் ஆயிருக்கோம்.
அதுல நம்ம 3 பேர் மட்டும் தான் போறோம்.
இல்லை ப்ரோ, ஆல்ரெடி 2 பேர் அங்கே இருக்காங்க.
அப்படி அங்க ரிட்டர்ன் ஆவாங்களா?
ஆமாம் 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 இருக்காங்க. ஆல்ரெடி நேற்றே போனவங்க அங்கே இருக்காங்க, சரிங்களா?
அப்ப அவங்க நம்ம போறப்ப கிளம்பிடுவாங்கல்ல.
ஆமாங்க ப்ரோ. இப்போ அதான் ப்ரோ 3 பேர், சரிங்களா?
அப்ப நம்ம 3 பேர் தான். நாங்க
நீங்கள் அது நீங்கள் எப்படின்னா புக் பண்ணும்போதே உங்களுக்கு ஆப்ஷன் காட்டும், சரிங்களா? நீங்கள் அந்த நம்பர் நான் ஸ்க்ரீனில் கொடுக்குறேன். அவங்களுக்கு நீங்கள் புக் பண்ணும்போது டீட்டெயிலாக அவங்கக்கிட்ட கேட்டுக்கோங்க எது நல்லாயிருக்கும் அப்படின்ட்டு. எங்களுக்கும் ஐடியா இல்லை.
ட்ரக் தமிழ்நாடு வெப்சைட் நேம் வந்து ட்ரக் தமிழ்நாடு.
ட்ரெக் தமிழ்நாடு அதெல்லாமே நான் டிஸ்கிரிப்ஷனில் தரேன், சரிங்களா? இப்போ நம்ம ஃபஸ்ட்டு எங்கே ரீச் பண்ணியிருக்கோம் அப்படின்னா Kumbakarai ஃபால்ஸ், சரிங்களா? இங்கே தான் ஸ்டார்டிங் பாயிண்ட். இங்கேருந்து நம்ம ட்ரெக் பண்ணி போக போகிறோம், சரிங்களா? அப்படியே நம்ம போகலாம் வாங்க, சரிங்களா? கைஸ், ட்ரெக்கிங் ஸ்டார்ட் பண்ணிட்டோம் ப்ரோ. எத்தனை கிலோமீட்டர் நம்ம ட்ரெக் பண்ண போகிறோம் டோட்டலாக?
ப்ரோ 9 கிலோமீட்டர் வரும்.
9 கிலோமீட்டர். இங்கேருந்து எவ்வளோ நேரம் ப்ரோ ஆகும் ரீச் ஆக?
கொஞ்சம் வேகமாக நடந்தால் 1 மணி நேரம் 1.5 மணி நேரத்தில் போயிடலாம் ப்ரோ.
அப்படிங்களா?
கொஞ்சம் ஸ்லோவாக நடந்தால் 2 மணி நேரம் ஆகும் ப்ரோ.
ஆ 2 மணி நேரம் ஆகுமா?
ஆமாம்.
அப்போ ப்ரோ கண்டிப்பாக 2 மணி நேரம் ஆகும்னு நினைக்கிறேன். கைஸ் நீங்கள் வந்து
12 மணிக்கு அங்க போயிடலாம்.
அப்படின்னு நினைக்கிறேன், பார்க்கலாம் கைஸ். இப்போ வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணிட்டோம். நீங்கள் கொடைக்கானலுக்கு நீங்கள் மேக்ஸிமம் வண்டியில் வந்திருப்பீங்க, காரில் வந்திருப்பீங்க, எது இதில் வந்திருப்பீங்க, நடந்து வந்திருக்கீங்களா, ட்ரெக்கிங் வந்திருக்கீங்களா? அவங்க கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்ம ஸ்டார்டிங் பாயிண்ட் Kumbakarai, இங்கேருந்து எண்டிங் பாயிண்ட் ப்ரோ
வெள்ளை பட்டக்கானலா?
ஆஹா Vattakanal. Vattakanal ஆ Vattakanal. அங்கே சிரிப்பே வரல ப்ரோ, யா ப்ரோ சிரிக்கிறேன். நீங்கள் ஸ்டார்டிங்லேயே ஃபாரஸ்ட் ஆஃபீஸ்லாம் நம்மளை எல்லாம் புக்கிங் ஐடி எல்லாமே வாங்கிட்டு தான் அனுப்புவாங்க. அதேமாதிரி அவர் கூட ஒரு ஃபோட்டோ எடுத்தோம். அவர் ஃபோட்டோ எடுத்துகிட்டு நம்ம ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். அது இல்லாமல் இங்கே நிறைய ஐயப்ப சாமிகள்லாம் வந்துட்டு இருக்காங்க பாருங்கள், தெரியும். இங்கே கார்த்திகை மாதம் நாங்கள் போயிட்டு இருக்கிறதுனால ஐயப்ப சாமி நிறைய பேர் வந்துட்டு இருக்காங்க. சரி காய்ஸ், அப்படியே நம்ம ட்ரெக் பண்ணிட்டு போவோம். இந்த ஃபுல்லாக பாடுங்க, அப்படியே போக போக அப்படியே நாங்கள் எல்லாத்தையும் நாங்கள் கவர் பண்ணுறோம். மேக்ஸிமம் எல்லா டீட்டெயில்ஸும் நாங்கள் கவர் பண்ணுறோம் பாருங்கள், சரிங்களா? ப்ரோ ஒரு டவுட்டு, இப்போது இங்கே வந்து சிறுத்தை, யானை அதெல்லாம் இருக்குமா ப்ரோ?
வைல்ட் அனிமல்ஸ்
ட்ரெக்கிங்கில் சிறுத்தை இருக்குமா?
யானை இருக்கா? சிறுத்தை இருக்கு ப்ரோ. ஆ இருக்கு, உண்மையாக தான்
என்ன ப்ரோ சொல்கிறீங்க?
நீங்க பாத்துருக்கீங்களா?
நான் பார்த்துருக்கேன்.
உண்மையிலேவா ப்ரோ?
இருக்கு ப்ரோ, சீரியஸாக தான்.
சீரியஸாக சொல்கிறீங்களா ப்ரோ? சப்போஸ் நம்மளுக்கு ஏதாவது ஆயிடுச்சுன்னா ப்ரோ?
அவ்வளோ சீக்கிரம் நம்மளை அது பண்ணாது அது.
எதுவும் பண்ணாது ப்ரோ.
ஆமாம், நம்ம அதுவும் எதுவும்
இப்போ நீங்கள் கைடாக வரீங்க, எதுவுமே எடுத்துக்காமல் வரீங்க ப்ரோ. அந்த தீப்பந்தம் அதெல்லாம் சொல்லுவாங்கள்ல, அதெல்லாம் தேவையில்ல.
அதெல்லாம் எடுக்க மாட்டோம் ப்ரோ. அதெல்லாம் தேவை.
ஓகே ஓகே. நீங்கள் இப்போது மேக்ஸிமம் என்னென்ன விலங்கு ப்ரோ இங்கே இருக்குது?
காட்டு மான் இருக்கு, புலி இருக்கு.
காட்டு மாடு இருக்குது. ஓகே. புலியும் இருக்கா?
ஆ இருக்கு, எல்லா ஐட்டமும் இருக்கு ப்ரோ.
ஐயோ சிங்கம்.
ஐயோ, ஆ புலி, சிறுத்தை இது எல்லாமே இருக்குது ப்ரோ.
ஆ எல்லாம் இருக்கு.
அப்புறம் இப்போ ட்ரெக்கிங் போனால் மேக்ஸிமம் வந்து அட்டை கடிக்கும், அந்த மாதிரி அட்டை ப்ராப்ளம் இல்லை?
அட்டை எப்பெல்லாம் இருக்காது ப்ரோ, அது மழை காலத்தில் மட்டும்தான் அது இருக்கும்.
அட்டை இப்போ இருக்காது. Okay okay bro. இந்த ட்ரெக்கிங் வந்து எல்லா எப்படின்னா 365 நாளுமே இந்த ட்ரெக்கிங் அவைலபிளா?
ஆமாம் ப்ரோ.
அப்படிங்களா? எப்போனாலும் அவைலபிள் தான். Okay okay bro. இப்போ வந்து நாங்கள் ட்ரெக்கிங் புக் பண்ணும்போது சம்திங் ஒருத்தருக்கு பர் ஹெட்டுக்கு 3000 GST வந்துச்சு.
ஆ
இப்போ மொத்தமாக புக் பண்ணால் எவ்வளோ ப்ரோ வரும்?
ஒரு ஆளுக்கு 3000 மொத்தமாக புக் பண்ணா அது தெரியலையே ப்ரோ, அது தெரியல.
அது தெரில. டிஸ்கவுண்ட் ஏதோ பண்ணுவாங்களா அந்த மாதிரி?
அந்த மாதிரிலாம் பண்ண மாட்டாங்க.
அந்த மாதிரி பண்ண மாட்டாங்க. காய்ஸ் நாங்கள் கேட்டோம், கண்டிப்பாக டிஸ்கவுண்ட் இருக்குது அப்படின்ற மாதிரி தான் சொல்லியிருக்காங்க. நீங்கள் மொத்தமாக நீங்கள் புக் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக டிஸ்கவுண்ட் பண்ணிக்கலாம். நாங்கள் தனியாக புக் பண்ணதுனால பர் ஹெட்டுக்கு 3000 சம்திங் வந்துச்சு காய்ஸ், சரிங்களா? சரி ஓகே, அப்படியே நம்ம போகலாம் வாங்க. Kumbakarai ஃபால்ஸ் அங்கே தான் இருக்கும். நிறைய பேர் நீங்கள் Kumbakarai ஃபால்ஸ் வந்திருப்பீங்க, ஆனால் இங்கேருந்து ட்ரெக்கிங் ஸ்டார்ட் ஆகுதா அப்படின்றது எங்களுக்கே புதுசு தான். நம்ம எப்படின்னா
எனக்கே தெரியாது, நானே கிட்டத்தட்ட 3 தடவை வந்திருக்கேன்.
அப்படிங்களா?
ஆமா,
ஆமாம் காய்ஸ், நிறைய பேர் இப்போ உள்ளூர் மக்களுக்கே நிறைய பேருக்கு தெரியாது. நம்ம ஃபாரஸ்ட் ஆஃபீஸில் அது இருக்கிறவங்களுக்கு நிறைய பேருக்கு தெரியும், சரிங்களா? இப்போ இதுதான் Kumbakarai பார்த்தீங்க அப்படின்னு தெரியும். நம்ம வந்து இங்கேருந்து தான் ஸ்டார்ட் ஆகுது ட்ரெக்கிங் வந்து. நம்ம பாய்ஸ் அங்கே இருக்காங்க பாருங்கள், இங்கேருந்து நம்ம ஸ்டார்ட் ஆகுது. இங்கே மேக்ஸிமம் எல்லாருமே வந்திருப்பீங்க, இங்கே எல்லாருமே வந்திருப்பீங்க. நம்ம இங்கேருந்தா நடக்க போகிறோம். பயணங்கள் எப்படி இருக்க போகுதுன்னு அப்படியே நம்ம தொடர்ந்து பார்க்கலாம் வாங்க, சரிங்களா? காய்ஸ் நம்ம ட்ரெக்கிங் ஸ்டார்ட் பண்ணிட்டோம். நம்ம பாய்ஸ்லாம் ரெடி ஆகிட்டாங்க. மேக்ஸிமம் நீங்கள் ட்ரெக்கிங் ஷூ போட்டு வர்றது பெஸ்ட்டு என்ன கேட்டிங்கன்னா, இல்லைன்னா ரொம்ப கஷ்டப்படுறீங்க. மேபி இவரும் அதான் சொல்ல போகிறாருன்னு நினைக்கிறேன்.
கைடே போடல.
அவருக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை ப்ரோ. அவர் வந்து எப்படின்னா அவர் இதே பழக்கம், அவருக்கு பிரச்சனை இல்லை. நம்ம ஸ்டார்ட் பண்ணிட்டோம். இங்கேருந்து நம்ம தனியாக தான் நடக்க போகிறோம். தனியாக மீன்ஸ் நம்ம பாய்ஸ் கேங்கோட நடக்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் இந்த ட்ரெக்கிங் எத்தனை வருஷமாக இருக்கும் ப்ரோ?
2005லேருந்து.
2005லேருந்து இருக்குது. இப்போ ரீசெண்டாக ஸ்டாப் பண்ணி வச்சிருந்த மாதிரி சொன்னாங்க காய்ஸ். அதனால் நீங்கள் புக் பண்ணும்போது கொஞ்சம் பார்த்துட்டு என்கொயரி பண்ணிவிட்டு புக் பண்ணுங்கள். கீழே டிஸ்கிரிப்ஷன் நம்பர் கொடுக்குறேன், சரிங்களா? சரி காய்ஸ், நம்ம அப்படியே ஸ்டார்ட் பண்ணுவோம். நம்ம அப்படியே நம்ம ட்ராவல் பண்ணுறோம் வாங்க. போகிற வழி எல்லாமே நல்லாவெல்லாம் இருக்காது, இப்படி தான் இருக்குது, பார்த்துக்கோங்க.
ட்ரெக்கிங் எக்ஸ்பீரியன்ஸ்க்கு ஒரு தரமான ஸ்பாட்னா இதுதான் காய்ஸ். பாருங்க, சிறுத்தை இருக்கிற இடத்துக்கு வந்துட்டோம் காய்ஸ். இங்கே தான் சிறுத்தை இருக்க போகுதுன்னு நினைக்கிறேன். ஆனால் பாருங்களேன், வைப் எப்படி இருக்கு பாருங்களேன். அப்படியே இதுதான் பாதையே, தண்ணி வர பாதை இல்லை, இதுதான் பாதையே. ப்ரோ நம்ம போகிற வழியில் என்னென்ன ப்ரோ பார்ப்போம் நம்ம?
இப்போதைக்கு பைசன் பார்க்கலாம் ப்ரோ.
ஓகே பைசன் ப்ரோ, இப்போ என்னென்னு கேட்குறேன்னா ஃபால்ஸு, கோயில் அந்த மாதிரி என்னென்ன இந்த ட்ரெக்கிங்குள்ளே என்னென்ன அடங்கும் அந்த மாதிரி கேட்குறேன்.
கோயில் இருக்கு ப்ரோ.
ஓகே, என்ன கோயில் ப்ரோ?
அது ஒரு அம்மன் சொல்லி ஒரு கோயில் இருக்குது.
ஓகே ம்
மேலே மேலே வரைக்கும் ஒரு ஃபால்ஸ் ஒன்று இருக்குது, சின்ன குட்டி ஃபால்ஸு.
ஓகே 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 ம் ம்
அந்த ஃபால்ஸ் தாண்டி போனால் அங்கே ஒரு கருப்பன் சாமி கோயில் ஒன்று இருக்குது.
ஓஹோ, அதெல்லாம் பார்ப்போம் நம்ம.
எல்லாம் பார்ப்போம், போகிற வழியில தான் பார்ப்போம்.
ஓகே ஓகே ப்ரோ, இப்போ வந்து பேக்கேஜில் எத்தனை டைம் ப்ரோ ஃபுட் அடங்கும் இதில்?
இல்லையா ப்ரோ?
ம் ஆமாம். அதே மாதிரி இப்போ ரெட்டுக்கு 3000 ப்ளஸ் GST நம்ம பே பண்ணி வருவோம். அதில் 3 டைம் ஃபுட்டு, ஸ்டே எல்லாமே A to Z எல்லாமே இவங்களே பார்த்துவாங்க. நம்ம ஸ்டார்டிங் பாயிண்ட் வந்தால் போதும் guys, சரிங்களா? நம்ம ஸ்டார்டிங் பாயிண்ட் மட்டும் வந்தால் போதும். நம்மளுக்கு தேவையானது இந்த ட்ரெக்கிங் ஷூ, ரெயின் கோட்டு, அந்த மாதிரி மழை வர டைமாக இருந்தால் ரெயின் கோட் எடுத்துகிட்டு வாங்க. அந்த மாதிரி இருக்கும்போது நம்ம அதெல்லாம் எடுத்துகிட்டு வந்தால் போதும் guys. அதுக்கப்புறம் மீதி எல்லாமே கைடு வந்து நம்ம ஸ்டார்டிங்லேருந்து எண்டு வரைக்கும் நம்ம கூடயே இருப்பார். எல்லாத்தையும் அவரே கைட் பண்ணி கூட்டிகிட்டு போயிடுவார் guys. நம்ம இப்போ ஒரு அடர்ந்த காட்டுப்பகுதிக்கு வந்துட்டோம். அங்கே போயிட்டு இருக்காங்க பாருங்க guys. Suppose இங்கே தொலைஞ்சிட்டேன்னு என்ன பண்ணுறது?
குக்கு அப்படின்னு கத்தணும்னா கைடு தெரிஞ்சிடும், பசங்க இங்கே தான் இருக்காங்க.
கத்துனா சொல்லு. நீங்கள் Vellagavi நடந்து வரீங்களா?
மல்லிகை வரோம்.
எத்தனை குடும்பம் அங்கே இருக்குது?
ஒரு 120 வீடு.
120 வீடு இருக்குது. டெய்லி நீங்கள் நடந்து போயிட்டு தான் வரீங்களா?
ஏதாவது வேலை இருந்தால் போவோம், வேலை இல்லைன்னு போக மாட்டோம்.
அப்படிங்களா? எமர்ஜென்சி அப்படிலாம்
எமர்ஜென்சிக்கு தூக்கிட்டு தான் வரணும்.
எமர்ஜென்சின்னா தூக்கிட்டு வரணும் டோல்கேட்டு.
தூக்கிட்டு தான் வரணும். மேலே மெடிக்கல்ஸ் அந்த மாதிரி எதுவும் இது இல்லையா?
அதில் காய்ச்சல் மட்டும் மளிகை மாத்திரை வாங்கிட்டு இருப்பாங்க.
எதுவும் இல்லை.
அப்படிங்களா?
ரொம்ப ஒரு மாதிரி இருந்துச்சுன்னா அது கட்டி தூக்கிட்டு வந்துடுவாங்க.
மனுஷன் தூக்கிட்டே டோலி கட்டி தான் தூக்கிட்டு வருவார்.
இப்போ 9 கிலோமீட்டர் தூக்கிட்டு தான் வரணும் எதாக இருந்தாலும், பிரசவம் எதாக இருந்தாலுமே.
ஆமாம், அது ஒரு மணி நேரத்தில் சேர்த்துடுவாங்க ஆளுங்க.
எதா இருந்தாலுமே
அப்படிங்களா?
அதுல எல்லாம் எங்க ஆளுங்க விட்டு கொடுக்க மாட்டாங்க.
அப்படிங்களா?
ஆமாம்.
ஓகே ஓகே.
அதுலாம் காய்ச்சல் குதிரை
இப்போ எப்படி குதிரை அந்த மாதிரி ஏதாவது இருக்கா? இல்லை அப்படிங்களா?
குதிரை இருக்குது.
நாங்கள் புதுசாக இங்கே ட்ரெக்கிங் வந்திருக்கோம் காய்ஸ். இப்போ ஆல்மோஸ்ட் நம்ம எப்படின்னா ஒரு முக்கால்வாசி ரீச் ஆகிட்டோம் அப்படின்னு நினைக்கிறேன். இங்கேருந்து வேற மாதிரி வைப் காய்ஸ்.
அவனை சொல்லி நிறுத்துங்களேன்டா.
இப்போ தான் வந்து நேராகவே போயிட்டுருக்கோம்.
அவன் நிறுத்துற, அந்த லூசுக்கு மட்டும் வந்துட்டே இருக்கான் போடுறா.
ஃபுல்லாகவே ஒரு நெட்டு குத்தி தான் ஏறிட்டு இருந்தோம்.
வர்ற நிறுத்துற அவனை.
இப்போ தான் நேராக போயிட்டுருக்கோம். அங்கே பேக்கில் காட்டுறேன் பாருங்க. இது ஃபுல்லாக எக்கோ பாயிண்ட் தான். அப்படி நான் கத்துறேன் பாருங்க, எக்கோ அடிக்கும். கேட்குதுங்களா? இதெல்லாம் பருத்தி மாதிரி தான் தெரியுது.
பஞ்சு, இலவ மஞ்சு.
ஓகே, நாங்கள் ரீச் ஆகிட்டு நெக்ஸ்ட் பார்க்கலாம். ட்ரெக் பண்ணி வந்தீங்க அப்படின்னா இங்கே தண்ணி குடிக்கிற மாதிரி ஒரு பிளேஸ் இருக்குது. இங்கே வந்தீங்கன்னா தெரியும்.
சத்தியமா முடியலங்க.
சத்தியமாக அல்டிமேட்டாக இருக்குது இந்த பிளேஸ். இந்த மாதிரி இடத்துல தண்ணி குடித்தா ரொம்பவே அப்படியே ஹெல்த்தின்னு வாங்கல, ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாருங்க. அப்படியே டேரெக்டாக மூலிகை வாட்டர்.
மூலிகை வாட்டர்.
அது மட்டும் இல்லாமல் நம்ம பேக்கை கைடு தூக்கிட்டாரு, அதனால கொஞ்சம் ஈஸியாக நடக்கலாம் இதுக்கு மேலே.
அண்ட் then ஏதாவது தண்ணி நின்றுட்டு இருந்துச்சு அப்படின்னா அந்த தண்ணி எடுத்து குடிக்காதீங்க. இந்த மாதிரி ஓடிட்டு இருக்க தண்ணி எடுத்து குடிங்க, நல்லது.
ஆமாம், லைட்டாக அப்படியே பாருங்க, அப்படியே கிளியராக இருக்கும் தண்ணி.
இப்படிதான் ஒரு வாட்டர் can கண்டிப்பாக எடுத்துகிட்டு வாங்க. நாங்கள் எடுத்துகிட்டு வரல, நீங்கள் கண்டிப்பாக எடுத்துகிட்டு வாங்க, சரிங்களா? இது மட்டும் இல்லாமல் இங்கே நாங்கள் தண்ணி பிடிச்சிட்டு இருக்கோம் பாருங்களேன். இங்கே பாருங்க, இந்த பிளேஸ்க்கு நீங்கள் வந்துட்டீங்க அப்படின்னா மேக்ஸிமம் ஓரளவு டாஸ்க்கை கம்ப்ளீட் பண்ண மாதிரி தான், சரிங்களா? இது வரைக்கும் தான் நெட்டு குத்தா இருக்கும். இதுக்கப்புறம் ஓரளவு ஈஸியாக தான் இருக்கும். கைடு அப்படி தான் சொன்னாங்க. அப்படியே நம்ம போவோம், பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. Vellagavi அந்த வில்லேஜ் வந்து ரீச் ஆகிட்டோம். இதுதான் ஸ்டார்டிங், சரிங்களா? அங்கே போர்டு இருக்கும். இங்கே பார்த்தீங்க அப்படின்னா இங்கே மெயினாக என்ன அப்படின்னா செப்பல் போடக்கூடாது guys, சரிங்களா? அங்கே செப்பலை யாராக இருந்தாலும் அங்கே கழட்டி வச்சுட்டு தான் உள்ள என்ட்ரன்ஸே ஆகணும். இது ஏன் ப்ரோ அப்படி செப்பல் போடக்கூடாதுன்னு சொல்கிறாங்க?
ப்ரோ சாமிங்க நிறையா இருக்கும் ப்ரோ. ஆமாம் ஆமாம்.
சாமிங்க நிறைய இருக்குது. ஓ, வழிபாடு அதிகனால இது ஒரு கல்ச்சரே அப்படி தான். இந்த வில்லேஜ் எப்படி ஒரு 160 குடும்பம் இருப்பாங்க.
ஆ இருக்கும்.
இங்கே ஃபுல்லாகவே என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா செப்பலே யூஸ் பண்ணக்கூடாது. நம்ம ஷூ எல்லாமே கழட்டி தான் இப்படி தான் பிடிச்சிட்டு போகணும். சப்போஸ் நீங்கள் இங்கே ரீச் ஆகிட்டீங்க அப்படின்னா இதை மஸ்ட்டாக ஃபாலோ பண்ணுங்கள், சரிங்களா? எத்தனை வருஷமா இங்கே இருக்கீங்க?
நாங்கள் வந்து இதோட நாலாவது தலைமுறைன்னு கணக்கு பாருங்க.
ம், நாலாவது தலைமுறை. Okay okay. இந்த வில்லேஜில் எத்தனை குடும்பம் இருப்பீங்க?
இங்கே வந்து 150 வீடு இருக்குது.
வீடு இருக்கு.
ஆமாம்.
Okay okay.
அதுலேயும் பூரா மண்ணாடி தான் இருக்காங்க, மற்ற சாதி இல்லை.
ம், அப்படிங்களா?
ஆமாம்.
ம் ம்
நாங்கள் வந்து சக்கை நிகழ்ச்சியில் வத்தலக்குண்டுலேருந்து கிராவர் வரை எம்ஜிஆர் பிரச்சாரம் செஞ்சார் 81ல்.
ம். சரி சரி.
அப்போ நாங்கள் வந்து ஓட்டு போடல.
ம்
அப்போ மதுரை கலெக்டர் எம்ஜிஆர் கேட்டுக்காரு, ஏன்னா அந்த கிராமத்தில் 400 ஓட்டு இருக்குது, ஏன்டா யாருக்கும் ஓட்டு போடாமல் ஏன்டா விட்டாங்கன்னு கேட்டுக்காரு.
ம் ம்
ஐயா, அந்த கிராமத்தில்
ம்
சாலை வசதி இல்லை, நல்ல குடிநீர் வசதி இல்லை, அதனால தான் ஓட்டு போடலையாங்க அலான்ட்டார்.
ம் ம் ம்.
அலாந்த உடனே அவர் இறந்த பிறகு ரிஸ்க் எடுக்க ஆள்.
புரியுது புரியுது. ம். அதுக்கப்புறம் அங்கேருந்து இங்கே இருக்கீங்க.
ஆமாம், அப்படி இருக்குது.
ஓகே ஓகே. சரிங்க சரிங்க. இப்போது ஆஸ்பத்திரி அந்த மாதிரிலாம்?
ஆஸ்பத்திரிக்குன்னா டோல்கேட்டு தூக்கிட்டு போகணும் ஐயா.
அப்படிங்களா?
ஒரு ஒரு கம்பு வளர்ந்து கம்பு இருக்கும், அதில் துண்டை பிடிச்சிட்டு விரித்து அவ படுக்க வச்சு மேலே நாங்கள் கயிறு நல்ல கயிறை வச்சு கட்டி அவ தூக்கிட்டு போவோம்.
ஓகே. ம் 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 ம்.
டோல்கேட்டு தூக்கிட்டு போவோம்.
அப்படிங்களா? ஓகே.
டோல்கேட்டு தூக்கிட்டு போயிட்டு எல்லா குடும்பத்தையும் நாங்கள் வளர்த்திக்கிட்டு இருந்தோம்.
சரிங்க சரி. ஓகே. 4 திரும்ப இங்கே தான் இருக்கீங்க.
ஆமாம்.
இப்போ படிக்கணும்னா வெளியே போயிடணும், சரிங்களா?
இப்போ படிக்கிற 5வது வரையும் இங்கே இருக்குது.
சரி சரி.
5வதுக்கு மேலே கொடைக்கானல் பெரியகுளத்தில் போய் பிள்ளைகளை போய் விட்டு படிக்க வைக்கிறோம்.
ம். அப்படிங்களா? ஓகே. இங்கே சுய தொழில்லாம் என்ன ஐயா? இங்கே என்ன தொழில்?
இங்கே வந்து காப்பி, ஆரஞ்சு, அவக்காடா, ஏலம் இதே விவசாயம் பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
ம் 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 ம். ஓகே. இதுதான் விவசாயம். உங்களோட வாழ்வாதாரம் இதுதான் ஃபுல்லாக.
இது
சரி சரி. ஓகே.
ஆனால் இதுக்கு முதல்ல நாங்கள் எல்லாமே போய் கொடைக்கானலில் போய் அரிசி கரட்டி எல்லாம் வாங்கிட்டு வந்து இங்கே குடும்பத்தை நடத்தினோம். இப்போ ஏதோ ஒரு ஒரு அரசாங்கத்தில் ஒரு அரிசி வந்து இங்கே கொடுக்கறதுனால கொஞ்சம் கம்மியாக போகுது.
காய்ஸ், ஒரு வழியா ட்ரெக்கிங்கை முடிச்சிட்டோம். முடிச்சிட்டோம் இல்லை, ஒரு பாதி கடந்து வந்துட்டோம். Vellagavi அப்படின்ற ஒரு வில்லேஜை ரீச் பண்ணிட்டோம். இங்கே வந்து நம்ம டென்ட் ஸ்டே நம்ம ஸ்டே பண்ண போகிறோம். ஓல்டு கொடை அப்படின்னு இங்கே 2 ஸ்டே இருக்குது காய்ஸ். ஓல்டு கொடையில் நம்ம ஸ்டே பண்ணியிருக்கோம். இங்கே பார்த்தீங்க அப்படின்னா மினிமம் எத்தனை பேர் இங்கே தங்கலாம்? இங்கே மினிமம் 50.
50 பேர் தங்கலாம்.
ஒரே டைமில் 50 பேர் தங்கலாங்களா?
ஒரே டயத்தில் 50 பேர் தங்கலாம்.
அப்படிங்களா?
ம்.
சரிங்க ஐயா. இதில் என்னென்ன ஃபெசிலிட்டிஸ் கொஞ்சம் எல்லாத்தையும் சொல்ல முடியுமா எங்களுக்காக?
நாங்கள் அங்கேருந்து வெளியிலேருந்து கெஸ்ட் வந்துட்டாங்கனாக்கா மதியம் சாப்பாடு நாங்கள் கொடுக்குறோம்.
ம் அப்படிங்களா?
மதிய சாப்பாடு வெஜிடேரியனில் கொடுக்குறோம்.
சரிங்க ஐயா. ஓகே. ம்.
காஃபி 4 மணிக்கு, 5 மணிக்கு காஃபி, ஒரு 8 மணிக்கு சாப்பாடு, chicken gravy, chapati, variety rice வச்சு சாப்பாடு கொடுத்துருவோம்.
புரியுதுங்க ஐயா. சரிங்க ஐயா. okay. சரிங்க. ஓகே.
காலையில் ஒரு டிஃபன், எந்த டிஃபனாக இருந்தாலும் ரெடி பண்ணி கொடுத்துருவோம்.
ம். காலையில் இந்த 3 வேளை சாப்பாடு அந்த பேக்கேஜில் வந்துடும்.
பேக்கேஜில் வரும்.
கரெக்ட்டுங்களா? இப்போ ஐயா, இப்போ வந்து ஒரு நாள் மட்டும் தான் இங்கே ஸ்டேவா இல்லை 2 நாள் அந்த மாதிரி தங்குறவங்க இருக்காங்களா?
அதை எக்ஸ்டெண்ட் பண்ணணும்னு சொல்லி அங்கே சொல்லியிருக்கோம்.
அப்படிங்களா? ம்.
அவங்க வந்து ட்ரக்கு தமிழ்நாடு எடுத்திருக்காங்க.
ம். ட்ரெக் தமிழ்நாடு. ஆமாம், ஆமாங்க ஐயா. அதான் ஆர்கனைசேஷன் பண்ணுறாங்க.
அதை பற்றி பேசிக்கிட்டு இருக்கோம். இன்னும் சரியான முடிவு எடுக்க தெரியல.
ம். அப்படிங்களா?
அப்படியே திரும்ப இங்கே இருக்கிறதா இருந்தால் நாங்கள் புக் பண்ணாது.
ம் ம் ம். அப்படிங்களா? சரிங்க ஐயா. இப்போ ஓல்டு கொடை வந்து எத்தனை வருஷமாக ரன் ஆகிட்டு இருக்குங்க ஐயா? இது ரன் ஆகிட்டு இருக்கு.
13 வருஷமாக ரன் ஆகிட்டு.
இது வரைக்கும் ரொம்ப பீக் அப்படின்னா எந்த டைமில் வருவாங்க மக்கள்?
கூட்டம் அதிகமாக இந்த குளிர்காலம் அதிகமாக வரும்.
கூட்டம் அதிகமாக. ஆமாம், குளிர்காலத்தில் அதிகமாக வருவாங்க. சரிங்க ஐயா. Okay okay. இப்போ வந்து இப்போ எப்படின்னா மக்களுக்கு வந்து என்னென்ன பண்ணி கொடுத்துட்ருக்கீங்க இங்கே? கேம்ப் ஃபயர் அந்த மாதிரிலாம் என்னென்ன?
கேம்ப் ஃபயர் போட்டு கொடுக்குறோம்.
ஓகே.
அவங்க விளையாடுற சாமான் இருந்தாக்கா கேரம் போர்டு கொடுக்குறோம், செஸ்ஸு கொடுக்குறோம், கார்ட்ஸு கொடுக்குறோம், அந்த வில்லம்பு இதெல்லாம் கொடுக்குறோம்.
ம் ம் ம். புரியுது புரியுது. ம் ம். அந்த இது எல்லாமே
சிலம்பு விளையாட்டம் தெரிஞ்சவங்க சிலம்பு சுற்றணும்னா அதையும் கொடுக்குறோம்.
புரியுது புரியுது புரியுது. ம்.
ம்
காய்ஸ், இப்போ ஸ்டேவை பற்றி நம்ம பார்த்தோம்.
ம் ம்
கடந்து வந்த பாதை இப்போ வந்து வந்து வராங்க இல்லையா? நாங்கள் உண்மையிலே எப்படின்னா 9 கிலோமீட்டர் ஒரு 1 hour அப்படின்னு தான் சொன்னார்.
சரி.
சரிங்களா? இவர் 1 hour தான் சொன்னார்.
ம் ம்
சத்தியமா முடியல,
ஐயோ, எது கேட்குறீங்க ப்ரோ?
ம்.
உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி ப்ரோ இருந்துச்சு? ஓ, நீங்கள் பிகினர்ஸ் அப்படின்னு சொன்னீங்க, உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருந்துச்சு?
முடியல ப்ரோ சத்தியமா.
இப்போ
ஒரு கைடு, நல்ல வேளை கைடு என் கூட வந்தார். நீங்க விட்டு முன்னாடி போயிட்டீங்க. அவர் என்ன சேஃபா கூட்டி வந்தார் தெரியுமா?
இப்போ இது ஸ்டார்டிங் பாயிண்ட் எங்க ரீச், எங்க ஸ்டார்ட் ஆகுது? எப்படி?
Kumbakarai.
Kumbakarai.
ஆமாம்.
டோட்டலாக எத்தனை கிலோமீட்டருங்க ஐயா?
இங்கேருந்து 9 கிலோமீட்ரு.
இங்கிருந்து 9 கிலோமீட்டர்.
வெள்ளை கொடைக்கானல் போகிறதுக்கா Vattakanal வரைக்கும் நடைப்பயணம் 6 கிலோமீட்ரு இங்கே.
மறுபடியும் இதை முடிக்கிறதுக்கு? ஆ ஆமாம், நடக்குதான். ம் ம். 6 கிலோமீட்டர்.
ம்.
சரிங்க சரிங்க சரிங்க. மற்ற ஃபெசிலிட்டிஸ் ஏதாவது இன்னும் டீட்டெயில்ஸாக என்ன சொல்ல முடியும்? இது மற்றதுனா எப்படின்னா இப்போ எப்படின்னா
என்ன கேட்குறேன் மற்றது எது?
ஃபேமிலியா வரலாமா, கப்பிள்ஸா வரலாமா?
ஃபேமிலியாக வரலாமா அந்த மாதிரி?
வரலாம்.
கப்புள்ஸாக வர்றாங்களா?
வர்றாங்க வர்றாங்க வர்றாங்க, எல்லாரும் வர்றாங்க, யாரும் இல்லைன்னு சொல்ல.
வர்றாங்க. ம் ம். எல்லாரும் வராங்க. ம். சரிங்க.
தாத்தையிலேருந்து பேத்தி வரைக்கும் எல்லாம் வந்துட்டு போகுது.
எல்லாரும் வராங்க. அதாவது அந்த 9 கிலோமீட்டர் நடக்கிற ஒரு இது இருந்தால் போதும், வரலாம்.
ஆமாம், அவ்வளோதான். ஹெல்த் இருக்கணும்.
சரிங்க ஐயா. சரிங்க ஐயா. இந்த Vellagavi இந்த வில்லேஜை பற்றி எங்களுக்காக சொல்ல முடியுமா? இந்த
Vellagavi வந்து ஏறக்குறைய 450 வருஷத்துக்கு முன்னாடி சொன்ன கிராமம், பழமையான ஊர்.
பழமையான ஒரு இது. சரிங்க ஐயா. ம்.
இதை தோணுன பிற்பாடு தான் கொடைக்கானலே தோணுனது.
அப்படிங்களா?
கொடைக்கானலை கண்டுபிடிக்கிறதுக்கு முழு முயற்சி பண்ணவங்க தான் வெள்ளவிக்காரர்.
அப்படிங்களா? ம் ம்.
ஆமாம்.
புரியுது புரியுது.
பழமையான ஊர், இன்னும் முன்னுக்கு வர முடியல.
ம். எதனால் ஐயா முன்னுக்கு வர முடியலன்னு சொல்கிறீங்க?
அதே என்னன்னு தெரில, எதை சொல்கிறதுனே தெரில.
ம்.
அதை சொல்கிறதா
எந்த வசதி இல்லை இப்போ வந்து எப்படின்னா போக்குவரத்து வசதி இல்லாமனாலையா, இல்லை கரண்ட் இல்லாமனாலையா, இல்லை எப்படி அந்த மாதிரி?
கரண்ட்டு ஊருக்குள்ளே இருக்குது, போக்குவரத்து வசதி சுத்தமாக இல்லை,
அப்படிங்களா? ம். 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 புரியுதுங்க ஐயா. ம்.
மருத்துவ வசதி கம்ப்ளீட்டாக இல்லை.
புரியுது புரியுது. ம்.
இந்த பஞ்சாயத்து
அதுவும் பசங்க ஸ்கூல் படிக்கிறவங்களுக்கு 5வது வரையிலும் தான் இருக்கு.
5வதுலேருந்து ஸ்கூலே இருக்குது, அதுவும் ஒரே வாத்தியாரை வச்சுருக்காங்க.
புரியுது புரியுது. <laughs> ஒரே வார்த்தை.
ஒரு வாத்தியார், ஆமாம், ஒரு வாத்தியாரை காலி பண்ணி விட்டாங்க.
ஆ. ஏன் ஐயா இதனால?
ஏன் அவ்வளோதான் ஸ்ட்ரென்த் இல்லைங்கிறாங்க, அந்த மாதிரி அவ்வளோதான் சொல்கிறாங்க.
ஆமாம் ஆமாம், கரெக்டு. அத்தனை பேருக்கு அவ்வளோதான் அந்த மாதிரி. சரிங்க ஐயா.
இங்கே பஞ்சாயத்து நடந்த வந்தவங்க இந்த பஞ்சாயத்துலேருந்து ஏற கக்கூசுலாம் ஏகப்பட்டது போட்டிருக்கலாம், போட்டிருக்க முடியும்.
அப்படிங்களா? ம். ம். ம்.
ஆனால் அது அவங்க யாரும் செய்யலை, பிரசிடெண்ட்டுகள் யாருமே செய்யலை.
தெரியல. ஓகே ஓகே.
அதை ஒரு 3-4 வருஷத்துக்கு முன்னாடி கூட அந்த கக்கூசு அது இதெல்லாம் ஒரு பிரச்சனையெல்லாம் இந்த தோட்டத்துக்கு போயிட்டாங்க.
ம். ம். புரியுது புரியுதுங்க. ம். ம். புரியுது
இப்போ எல்லாம் ராத்திரி பகலாகும்போது வாய்க்கால்லே இது பண்ணிடுறாங்க. சரியாக பிரசிடெண்ட்டு இயங்கலை.
புரியுது புரியுதுங்க ஐயா, புரியுது.
இப்போ திமுக சர்க்கார் வந்ததுக்கு பின்னாடி ஏகப்பட்ட பணங்கள் ஒதுக்குனாங்க.
ம். ம்.
இந்த பணங்கள் எல்லாமே அந்த பிரசிடெண்ட் என்ன செஞ்சாருன்னே தெரியல.
புரியுது.
ஏகப்பட்ட காசு.
கண்டிப்பாக இது யாராவது பார்த்து நல்ல ஆக்ஷன் எடுப்பாங்க நினைக்கிறேன்.
கவர்மெண்ட் அஃபீஷியல்ஸ் யாருன்னா பார்த்துட்டு இருந்தீங்கன்னா நல்லது
இல்லை,
ம்.
பண்ணுங்க.
ஏடிஎம்கே பீரியடில் வந்து பைப்பு வந்து இரும்பு பைப்பு லைன் கொடுத்து இங்கே தண்ணி விட்டாங்க.
ம். புரியுது.
இவர் வந்து என்ன செஞ்சாருன்னா அதே இரும்பு பைப்பை எடுத்துட்டு இப்போ ஓசு பைப்பை போட்டு தண்ணி வருது.
ம். ஐயோ. ம்.
ஒரு தீப்பொறி விழுந்தாலும் முடிஞ்சு போச்சு ஜோலி. அதுக்கு பின்னாடி திரும்ப தண்ணி வாக்கணும்னா ஒரு வருஷம் 2 வருஷம் ஆகும்.
ம்.
அவங்க எஸ்டிமேட் போட்டு அது சாங்ஷன் ஆகி அது வரைக்கும் தண்ணி இல்லை.
வேலை பார்க்கறதுக்கு அது வரைக்கும் தண்ணி இல்லை.
இவங்க செய்தது பெரிய ஒரு தப்பு.
கண்டிப்பாக இதுக்கு யாராவது பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஆக்ஷன் எடுப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
கண்டிப்பாக பார்க்கணும், இதுக்கு ஆக்ஷன் எடுக்கணும்.
ம்.
என்ன செஞ்சுருக்காரு இந்த ஊருக்குன்னு ஆக்ஷன் எடுத்தே ஆகணும்.
புரியுது.
ஒன்றுமே செய்யலை. இந்த பிரதம மந்திரிலேருந்து வீடு வீடுக்கு தண்ணி விடுங்க ஜங்ஷன் அது ஏதோ ஒரு பேர் வரும், ஹிந்தியில் பேர்.
ம். சம்திங் தெரியலைங்க ஐயா. ம்.
அந்த தண்ணி கொடுக்குறது கூட இங்கே கொடுக்கல இந்த பஞ்சாயத்தில்.
ஆள் இல்லை. ம்.
இதுதான் பெரிய ஊர் Vellagavi.
புரியுது புரியுதுங்க ஐயா. இது எத்தனை மக்கள் இருப்பாங்க ஐயா? எவ்வளோ பரப்பளவு அந்த மாதிரி இருக்கும் ஐயா?
இங்கே இருக்கிறது ஏறக்குறைய 380-400 பேர் வருவாங்க.
400 குடும்பங்கள் இருக்காங்க.
ஆமாம்,
எல்லாருக்குமே ஓட்டுரு எல்லாமே இருக்குது.
எல்லாம் இருக்குது.
புரியுதுங்க ஐயா. சரிங்க, கண்டிப்பாக இது
இங்க வந்து ஒரே ஒரு பேங்க் தான் இருக்குங்கிறாங்க. வந்தோடனே
போஸ்ட் பேங்க்கு.
இந்த post Office, post Office
ம். Post office.
maximum இந்த மலைங்கள்லாம் இந்த பேங்க் தான், போஸ்ட் ஆஃபீஸ் பேங்க் மட்டும்தான் இருக்கும்.
அதான் இருக்கும், போஸ்ட் ஆஃபீஸ் இருக்கும்.
சரி காய்ஸ், நம்ம Vellagavi அந்த வில்லேஜை பற்றி டீட்டெயிலாக பார்த்தோம். சப்போர்ட் பண்ணணும்னு நினச்சா இல்லை யார்கிட்ட கொண்டு போகணும் அப்படின்றத நீங்கள் கொண்டு போங்க. அப்புறம் நான் பேக் டு டாபிக் வரலாம் ஐயா.
இங்க நாங்க வர வழியிலேயே நிறைய கோயில்கள்லாம் பார்த்தோம்.
ஓல்டு
ஆமாம், இங்கே 25 கோயில் இருக்குது.
ஆமாங்க, இந்த கோயில் வழிபாடுலாம் எப்படிங்க ஐயா? இப்போ இவர் சொன்னார் வரும்போது செப்பல்லாம் எடுத்து கையில் பிடிச்சிட்டு வாங்க அப்படின்ற மாதிரிலாம் ரொம்ப அந்த கல்ச்சர்லாம் கரெக்டாக ஃபாலோ பண்ணுறாங்க.
ஆமாம்,
அதை பற்றி எங்களுக்கு சொல்ல முடியுமா? இப்போ ம்.
அதான் 25 கோயில் இருக்குனாக்கா நல்லா யோசனை பண்ணி பாருங்கள்.
ம்.
இந்த மலையினுடைய வாட்டத்தை பாருங்கள்.
ம். ஆமாங்க ஐயா, பயங்கரமாக இருக்குது பார்க்கவே. ம்.
கேரளாவில் ஒரு மலை இடந்துட்டு போச்சு பார்த்தீங்க, வயநாட்டில்.
ம். ம். ஆமாம் ஆமாம் ஆமாங்க ஐயா. ம்.
அங்கெல்லாம் கொண்டு போக வேண்டிய அவசியம் இல்லை. அவ்வளோ பள்ளமாகவும் இருந்தது, இவ்வளோ பெரிய மலையெல்லாம் இல்லை.
ஓ! ம். புரியுது.
இங்கேயெல்லாம் கடுகளவு அந்த தப்பு நடக்காது.
ம்.
அதுக்கு என்ன ஒரு காரணம்னா எங்கள் கடவுள், கடவுள் நம்பிக்கை இருக்கனால அந்த மாதிரி மைனராக ஏதாவது வரும்.
புரியுதுங்க ஐயா. ம்.
காய்ச்சல் தலைவலி, கையில் வெட்டுறோம், காலை வெட்டுறோம், அது மேஜராக எதுவும் வராது.
எதுவும் வராது.
ம்.
இங்க எப்படி ஹாஸ்பிட்டல்ஸ் இருக்கா? இல்ல சுகாதார நிலையம் அந்த மாரி எதாவது இருக்கா?
ஆஸ்பத்திரி எதுவுமே இல்லை. ஒரு பொம்பளை பிள்ளைகிட்ட மாத்திரை கொடுப்பாங்க, அதை மட்டும் வாங்கி சாப்பிட்டு இருக்கணும்.
ம். அப்படிங்களா? சரிங்கய்யா, சரிங்கய்யா. சரிங்க. ரொம்ப நன்றி ஐயா. அப்புறம் இந்த ஓல்டு கொடையை பத்தி நம்ம பேக் டூ டாபிக் வரலாம். இப்போ வந்து இங்க எத்தனை வகையான ஸ்டேஸ் இருக்கு? இப்போ எப்படின்னா ஒருத்தர் மட்டும் தங்குற மாதிரி, 2 பேர் அந்த மாதிரி, அந்த மாதிரி எத்தனை வகையான?
ஆமாம், 3 மந்த்து 2 மந்த், 3 பேர் படுக்கிறது, 2 பேர் படுக்கிறது, ஒரு ஆள் படுக்கிறது, 3 விதமாக வச்சுருக்கோம்.
3 ஆ. ஒருத்தர். 3 விதமான ஸ்டே இருக்கு. இங்க வந்து டென்ட் ஸ்டே தான் இருக்கு.
ம்.
சரிங்களா?
டென்ட் ஸ்டே போகிறோம், அதெல்லாம் கிடையாது.
ரூம் ஸ்டே அந்த மாதிரிலாம் இல்லை. அதாவது மக்கள் வந்து நேச்சுரலாக வந்து இந்த மாதிரி ஒரு புது எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கும் கண்டிப்பாக.
கண்டிப்பாக.
நைட்டில் நாங்கள் எல்லாமே பீரோவில் ஆட் பண்ணுறோம்.
ம்
நைட்டில் டென்ட் ஸ்டே இது எல்லாத்தையும் நாங்கள் கிளியராக இதில் காட்டுறோம். அப்புறங்க ஐயா, இப்போ சாப்பாடு எல்லாம் கிளியராக சொல்லிட்டீங்க.
ம்.
வாஷ்ரூம் 2 பேருக்குமே இருக்காமே.
இப்போ டோட்டலாக வாஷ்ரூம்லாம் இருக்குதாங்க ஐயா?
இருக்குது.
கண்டிப்பாக இருக்கும். ம்.
பெண்களுக்கு தனியாக இருக்குது, ஆண்களுக்கு தனியாக இருக்குது.
ஓகேங்க ஐயா. இப்போ ஒரு ஃபேமிலியாக வந்தாலும் இப்போ சேஃப்டியை பற்றி எப்படி நினைக்கிறீங்க? இப்போ நடந்து வராங்க, இப்போ சில பேர் வந்து லேடிஸாக வரலாமா அப்படின்னு சில பேர் சேஃப்டி கொஞ்சம் பயப்படுவாங்க.
வரலாம், எல்லாம் லேடிஸாகவும் வர்றாங்க. 3 பேர் 4 பேர் அவங்க ஒரு கம்பெனியாக வர்றாங்க.
வராங்க. ஓ!
சோலோ ட்ரிப்லேயும் ஒரு லேடிஸு தனியாக கூட வருது.
வருதுங்க.
அப்போல்லாம் வந்து தங்குறாங்க.
எல்லாமே சேஃப் தான்.
எல்லாம் எந்த ப்ராப்ளமும் இல்லை.
கைடு இருக்கிறனால எந்த ப்ராப்ளம் இல்லை. சரிங்க. அப்புறம் இந்த வன விலங்குகள் ஏதாவது வருங்களா ஐயா?
அதெல்லாம் ஒன்றும் வராது, இங்கே வராது.
வராது. ஆ.
அங்கே ஃபாரஸ்ட் ஏரியாவில் இருக்குது வனவிலங்கு.
இப்போ என்னென்ன இதை சுற்றி என்னென்ன விலங்குகள் நீங்கள் பார்த்துருக்கீங்க? உங்கள் எவ்வளோ எக்ஸ்பீரியன்ஸ்?
காட்டெருமை, இந்த நரி, சென்னாய், மலைப்பாம்பு இதெல்லாம் அங்கிட்ட அங்கிட்ட இருக்கும்.
ம். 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 புரியுது, புரியுது. புரியுது, புரியுது, புரியுது. இது இவ்வளோ இருக்குது.
எல்லாம் இருக்குது.
இது யாருக்கும் கடிச்சு இந்த மாதிரி எந்த
ம். அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. மாடு வேணும்னா மாட்டை பார்த்துட்டு பாய்ந்து இவங்க விழுந்து வேணும்னா அடிபட்டுருக்கோ தவிர மாடு அதெல்லாம் ஒன்றும் செய்யாது.
ஆ. அது எந்த தொந்தரவும் இல்லை.
எல்லாமே நல்லா இருக்கும்.
சரிங்களா? Okay, okay. Guys, உண்மையிலேயே நம்ம எங்கே ஸ்டார்ட் பண்ணோம் அப்படின்னா அங்கே கீழே ஃபால்ஸ்லேருந்து மேலே வரைக்குமே ஒரு 9 கிலோமீட்டர். டோட்டலாக இது 14 கிலோமீட்டர் கைஸ். நம்ம இப்போ 9 கிலோமீட்டர் இங்கே ஸ்டே பண்ணிட்டோம் அப்படின்னா இங்கே நைட்டு, சரிங்களா? இங்கே ஆல்மோஸ்ட் என்ன டைம் ப்ரோ? மேபி ஒரு 3 o'clock இருக்கும் கைஸ். இந்த டைமில் நம்ம ரீச் ஆகிட்டோம். மார்னிங் நம்ம 9:30 சம்திங் அந்த டைமில் ஸ்டார்ட் பண்ணியிருப்போம். இங்கே 3 o'clock reach ஆகிட்டோம். நீங்கள் இன்னும் மெதுவாக வந்தீங்க அப்படின்னா இன்னும் கொஞ்சம் லேட்டாக தான் வரணும். ஆனால் இங்கே வந்து தான் நீங்கள் வந்து மதிய சாப்பாடு சாப்பிட்ற மாதிரி இருக்கும். இப்போ எல்லாம் ரெடியாக இருக்குது. நம்ம சாப்பிட்டு நெக்ஸ்ட் இங்கேயே ஸ்டே பண்ணுறது, அது மூலமாக பேக்லாம் வச்சுட்டு இங்கேருந்து லைட்டாக என்னென்ன சுற்றி பார்க்கணுமோ கைட்க்கு நம்மளுக்கு கூட்டிகிட்டு போய் காட்டுவார். ப்ரோ, இங்கேருந்து நம்ம என்னென்ன ப்ரோ பார்க்க போகிறோம்?
தீப்பேட்டையில் ஊருக்குள்ளெல்லாம் பார்க்கலாம்.
ஊருக்குள்ளே பார்க்குறோம், அவ்வளோதான். அவ்வளோதான்.
ஊருக்குள்ள என்னென்ன ப்ரோ பார்க்கலாம்?
தண்ணியே எங்களுக்கு தண்ணியே இல்லாமல் இருக்குது. அந்த கிணறை கொஞ்சம் பாருங்கள், அதை சப்புன முடியுமான்னு.
ம். <laughs> புரியுது, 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 புரியுதுங்க ஐயா.
மேலேருந்து தண்ணி வரவே இல்லை. பல லட்சங்கள் செலவழிச்சாங்க இப்போ இந்த வீட்டில். மேலேருந்து தண்ணியே வரமாட்டேங்குது.
ம்.
அப்படியே வந்தாலும் அந்த தண்ணி நல்ல தண்ணியாக வரமாட்டேங்குது.
புரியுது, புரியுது.
கிணறு என்னவோ 10-15 லட்ச ரூபாய்க்கு கிணறு வெட்டணும், மேலே தண்ணி கொடுக்குறோம்னு சொல்லி அந்த கிணத்துலேயும் தண்ணி இல்லை.
ம். புரியுதுங்க ஐயா.
வெறும் கிணறு தான் இருக்குது. எல்லாமே இந்த பஞ்சாயத்தில் நடந்த அத்தனையுமே பிராடாக தான் இருக்குது.
ம்.
இவ்வளோ காசை எவ்வளோ எடுத்து என்ன செஞ்சாங்கன்னு எங்களுக்கே தெரியல. அவ்வளோ காசு எடுத்திருக்காங்க.
புரியுதுங்க ஐயா, புரியுது.
லட்சக்கணக்கில் உங்களுக்கு ஒதுக்கியும் அது வந்து மக்களுக்கு வந்து சேரல.
அது மக்களுக்கு பிரயோஜனப்படல, வந்து சேரவே இல்லை.
போய் சேரல. ம்.
ஓகே ஓகே சரி காய்ஸ், இதுக்கு ஆக்ஷன் எடுப்பாங்க கண்டிப்பாக, நம்ம பார்க்கலாம். ஆ ஆ புரியுது புரியுது, யாராவது பார்த்தாங்க.
அதனால தான் கொஞ்சம் ஜூட்டாக சொன்னேன். கண்டிப்பாக யாராவது ஒருத்தர் நடவடிக்கை எடுக்கணும். இந்த பஞ்சாயத்தில் இது வரைக்கும் என்ன வருமானம் ஆகிருக்குது, என்னென்ன செலவழிச்சிருக்காங்கன்னு சொல்லி ஒரு இது கணக்கு வழக்கு பார்க்க சொல்லணும்.
சரிங்க ஐயா, கண்டிப்பாக. ம் ம் புரியுது புரியுது. கண்டிப்பாக அதுக்கான ஆக்ஷன் எடுப்பாங்க ஐயா, கண்டிப்பாக எடுப்பாங்க.
நல்லதுங்க.
ப்ரோ இப்போ வந்து நம்ம இங்கேருந்து என்னென்ன ப்ரோ கவர் பண்ணோம் அது மட்டும் கொஞ்சம் டீட்டெயிலாக சொல்கிறீங்களா? இங்கேருந்து என்னென்ன பார்ப்போம் அது மட்டும் சொல்லுங்கள்.
ப்ரோ ஊரை பார்க்கலாம் ப்ரோ.
ஓகே ஓகே ஓகே.
மேலே டாப் போனால் பெரிய குளம், கொடைக்கானல், எல்லாம் பார்க்கலாம்.
ஓ, பெரியகுளம் வியூ, மொத்தம் வியூ. Okay okay okay. அப்புறம் ப்ரோ நெக்ஸ்ட்டு
நெக்ஸ்ட்டு நான் வாலிபால் விளாட்லாம் ப்ரோ, விளாட்லாம்.
வழிபாடு எல்லாம். அப்புறம் இந்த கோயிலோட வழிபாடு ஏதாவது பார்க்கலான்னு சொன்னீங்களே, ஆ அது பார்க்கலாம்.
பார்க்கலாம் ப்ரோ, போகிற காமிக்கிறேன்.
ஆ காய்ஸ், அந்த வழிபாடை காட்டுறேன்னு சொல்லியிருக்காரு. ஆனால் அதை வந்து நம்ம வீடியோ எடுக்க முடியாது காய்ஸ். நம்ம வந்து அவங்க ரொம்ப சக்தியாக ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க.
இல்லை, நான் அந்த வழிபாடு போட்டால் நானே சொல்லிடுறேன்.
அப்படிங்களா?
அதெல்லாம் உங்களை அனுமதிக்க மாட்டாங்க.
அப்படிங்க. ஆமாம் ஆமாம்.
அப்படி அங்கிட்டு போங்கன்னாலும் உங்களுக்கு மனசு கஷ்டம் ஆயிரும்.
ஆமாம் ஆமாம், வீடியோ எடுக்க முடியாது.
அதனால் வேணாம், வீடியோவை எடுக்க முடியாது.
அதனால் ஸ்டார்டிங் நம்ம 9:30 மணி.
இந்த கோயிலை பற்றி நான் பூரா நைட்டுக்கு சொல்கிறேன் உங்ககிட்ட. இன்றைக்கி நம்ம 3 பேர் தானே இருக்கோம், 4 பேர், ஆனால் நல்லா சொல்கிறேன்.
ஆ கண்டிப்பாக. ஆமாங்க சாமி. ம் சரிங்க சாமி. அதை டீட்டெயிலாக நாங்கள் நெக்ஸ்ட் வீடியோவில் கண்டிப்பாக மென்ஷன் பண்ணுறோம், கீழே ஆடில் பண்ணுறோம். சரிங்களா? அதுக்கப்புறம் காய்ஸ், இப்போது நம்ம 9:30 மணிக்கு கரெக்டாக ஸ்டார்ட் பண்ணோம். இதோட புக்கிங் வந்து அப்படின்னா ஜிஎஸ்டியோட 3135 ரூபா வந்துச்சு ஜிஎஸ்டியோட. சரிங்களா? அது நம்ம புக் பண்ணோம், பர் பர்சன் புக் பண்ணோம் அப்படின்னா அவங்க நம்மளுக்கு எல்லாமே ஆர்கனைஸ் பண்ணி கொடுத்துருவாங்க. A to Z. நீங்கள் காலையில் சாப்பிட்டு வந்தால் போதும், மீதி 3 வேளை சாப்பாடு எல்லாமே இவங்களே முடிச்சிருவாங்க. நம்ம 3 மணிக்கு இங்கே ரீச் ஆனோம். இப்போ டென்ட் ஸ்டேல பேக்லாம் வச்சுட்டு சாப்பிட்டு நம்ம சின்ன சின்ன சும்மா ட்ரெக்கிங், அப்புறம் வியூ பாயிண்ட் அதெல்லாம் முடிச்சுட்டு நைட் இங்கே ஸ்டே, கேம்ப் ஃபயர் எல்லாமே ஸ்டே பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா நாளைக்கு காலையில் எல்லாம் ரெடியாகி அதுக்கப்புறம் நம்ம இங்கேருந்து வட்டக்கனல் அப்படின்ற ஒரு 5 கிலோமீட்டர் அங்கே ட்ரெக் பண்ணுற மாதிரி இருக்கும் கைஸ். கரெக்டாக இங்கேருந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணி 5 கிலோமீட்டர் ட்ரெக் பண்ணோம் அப்படின்னா இந்த ட்ரெக்கிங் ஓவரால் முடியுது. இதோட ஃபுல் டீட்டெயில்ஸ் நான் சொல்லியிருப்பேன்னு நினைக்கிறேன், வந்ததுலேருந்து எங்கே என்ன அப்படின்றது. அதே மாதிரி இவ்வளோ தூரம் ரொம்ப கஷ்டம்லாம் இல்லை காய்ஸ். நீங்கள் பார்க்குறதுக்கு தான் 14 கிலோமீட்டர் அப்படின்ற மாதிரி இருக்கும். ரொம்ப கஷ்டம் இல்லை. ஓரளவு ஜாலியாக வந்தீங்க, டிஃப்ரெண்ட்டாக எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணோம் அப்படின்னா கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணுங்கள். வேறு ஏதாவது டவுட் இருந்தால் ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கோ இல்லை கான்டாக்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி இதோட புக்கிங் லிங்க்கு, அதுக்கப்புறம் கான்டாக்ட்ஸ் எல்லாமே நாங்கள் ஸ்க்ரீனில் டிஸ்கிரிப்ஷனில் போடுறோம். வேறு ஏதாவது டவுட் இருந்தால் கமெண்ட்டில் கேளுங்க. Thank you, ரொம்ப நன்றிங்க ஐயா, ரொம்ப நன்றி. Thank you, thank you so much guys. உண்மையிலே இது ஒரு அப்படியே வேறு லெவல் எக்ஸ்பீரியன்ஸ் கைஸ். நான் உங்களுக்கு அப்படியே டோட்டல் வியூ பாயிண்ட் காட்டுறேன் பாருங்கள். இங்கேருந்து அதுதான் Vellagavi வில்லேஜ். சரிங்களா? ஒரு குட்டி வில்லேஜ் தான் கைஸ். இங்கேருந்து பாருங்களேன், லைட்டாக அப்படியே கையிலேயே பிடிக்கலாம் அந்த அளவுக்கு இருக்குது. அந்தளவுக்கு டாப்பில் இருக்கும். உண்மையிலே மிஸ்ட் லைட்டாக இறங்கி அப்படியே வெயிட்டாக இருக்குது கைஸ். இதெல்லாம் ஃபீல் பண்ணாமல் எடுத்து போயிட்டா எப்படி? கண்டிப்பாக இதை லைஃப்பில் ஒரு டைம் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுங்கள், வேறு லெவலில். ஆனால் நம்மளால் ஏதாவது ஒன்று கிடைக்கல அப்படின்னாலும் எப்படி ஃபீல் பண்ணுறோம்? இவங்களுக்குலாம் பாருங்கள், எந்த ஒரு வசதி எதுவுமே இல்லை, ஜஸ்ட் வீடு தங்குறதுக்கு அவ்வளோதான் இருக்குது. பாருங்களேன், வெயிட்டாக இருக்குது இங்கேருந்து. கைஸ், நம்ம ஓல்டு கொடை ஸ்டேலாம் முடிச்சுட்டு இப்போ கிளம்பிட்டோம். நம்ம இங்கே ஃபஸ்ட் டே முடிஞ்சுச்சு.
ஃபர்ஸ்ட் டே முடிஞ்சுச்சு,
ஸ்டேலாம் எப்படி இருந்துச்சு ப்ரோ?
சூப்பராக இருந்துச்சு.
வேறு லெவலில் இருந்துச்சு. உண்மையிலே ஒரு டிஃப்ரெண்ட் எக்ஸ்பீரியன்ஸாக இருந்துச்சு. நம்ம தாத்தா, நம்ம ஐயா நம்மளுக்கு ரொம்பவே நல்லா கவனிச்சாரு.
ஆனால் நம்மளுக்கு வந்து சன்ரைஸ் பார்க்க கொடுத்தாரு.
ரொம்ப நன்றிங்க ஐயா. நாங்கள் போயிட்டு வரோம், சரிங்களா? நல்லா பார்த்து பார்த்து ஒரு பேரனை எப்படி கவனிச்சு போகிறோம் அந்த அளவுக்கு சூப்பராக கவனிச்சுக்கிட்டாரு. நம்ம இப்போ கிளம்ப போகிறோம் காய்ஸ். இப்போ Vellagavi அப்படின்ற ஒரு சின்ன வில்லேஜை விட்டு கிளம்ப போகிறோம். நம்ம ரொம்பவே மிஸ் you, சரிங்களா? நம்ம இங்கேருந்து இப்போ வட்டக்கனல் போக 5 கிலோமீட்டர் ட்ரெக் பண்ணி தான் போகிற மாதிரி இருக்கும்.
இங்கேருந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணிட்டோம் அப்படின்னா நம்ம ஃபஸ்ட்டு வந்ததுலேருந்து இங்கே ஸ்டே பண்ணிவிட்டு நைட் ஸ்டே பண்ணிவிட்டு அடுத்த நாள் காலையில் இப்போ ஒரு 9 o'clock start பண்ணிட்டோம் காய்ஸ். ஃபுல்லாக 9 o'clock மாதிரிலாம் தெரியாது பாருங்கள், மிஸ்ட் அப்படியே தான் இறங்கிட்டே இருக்கும். நம்ம அப்படியே போயிட்டு நம்ம அப்படியே தொடர்ந்து போகலாம் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. இந்த ட்ரெக்கிங்கை ஃபுல்லாக முடிச்சுட்டு நாங்கள் ஃபுல் எக்ஸ்பீரியன்ஸ் கண்டிப்பாக நான் சொல்கிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். காய்ஸ் ஒரு வழியாக ஜெயிச்சிட்டோம். நம்ம கொடைக்கானலில் 14 கிலோமீட்டர் ரீச் ஆகி அங்கே பாருங்கள், அதுதான் டால்ஃபின் ஹவுஸ். நம்ம நேற்று காலையில் 9 மணிக்கு ஏற ஸ்டார்ட் பண்ணோம். 3 மணிக்கு Vellagavi வில்லேஜ் ரீச் பண்ணிவிட்டு அப்புறம் அங்கேயே ஸ்டே பண்ணிவிட்டு காலையில் ஒரு 9:30 ஸ்டார்ட் பண்ணோம் காய்ஸ். ஆனால் உண்மையிலே நம்ம Vellagavi கீழேருந்து கீழே ஃபால்ஸ்லேருந்து மேலே Vellagavi வந்து ரீச் ஆகிற 9 கிலோமீட்டர், அதை விட இது ரொம்ப டஃப் தான் காய்ஸ். அப்படியே ஃபுல்லாக மேலே தான் வந்துட்டு இருக்கிற மாதிரி இருக்கும், சரியான டஃப்பு. ஆனால் உண்மையிலே ஒர்த்து காய்ஸ். லைஃப்பில் ஒரு டைமாவது கண்டிப்பாக இதெல்லாம் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணி பாருங்கள், வேறு லெவல் காய்ஸ். Kumbakarai ஃபால்ஸ்லேருந்து இங்கே டோட்டலாக 14 கிலோமீட்டர் வரும். நடுவில் அங்கே நம்ம ஸ்டே பண்ணிவிட்டு ஏறதுனால ஃபுட்டு எல்லாமே அவங்களே பார்த்துப்பாங்க. மேக்ஸிமம் நீங்கள் இந்த மாதிரி ஒரு ஸ்டிக்கு அப்புறம் ட்ரெக்கிங் ஷூ இது எல்லாமே ஓவராலாக அங்கே வீடியோவில் சொல்லியிருப்பேன். கண்டிப்பாக ஃபுல்லாக பார்த்துருந்தீங்க அப்படின்னா உங்களோட நீங்கள் வரலாமா இல்லையா அப்படின்றது பிளான் பண்ணி பண்ணுங்க. ஆனால் ரொம்ப கஷ்டம்லாம் இல்லை காய்ஸ், கண்டிப்பாக நீங்கள் வரலாம், அந்தளவுக்கு கரெக்டாக தான் இருக்குது. இங்கே பார்த்தீங்க அப்படின்னா டால்ஃபின் ஹவுஸ் ரீச் பண்ணிட்டோம். இப்போ தான் காய்ஸ் ஒரு மாதிரி கொடைக்கானலுக்கு நடந்தே வந்திருக்கோம் அப்படின்ற ஒரு மெமரிஸை நாங்கள் க்ரியேட் பண்ணியிருக்கோம். கண்டிப்பாக நீங்களும் வாங்க. ஏதாவது டவுட் இருந்துச்சு அப்படின்னா கமெண்டில் கேளுங்க. இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான திண்டுக்கல் ஆர் மற்ற அப்டேட்ஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதை ட்ரெக் தமிழ்நாடு வில்லேஜ் ஃபுல்லாக லிங்க் எல்லாமே நான் உங்களுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் தரேன். அதுக்கப்புறம் காண்டாக்ட் டீட்டெயில்ஸ் எல்லாமே நான் உங்களுக்கு தரேன். நீங்கள் கண்டிப்பாக லைஃப்பில் ஒரு டைமாவது இதை எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுங்கள். வேறு லெவல் காய்ஸ், வேறு level experience. Love you all, bye bye. நம்ம லாஸ்ட்டாக வட்டக்கனல் ரீச் ஆகிட்டோம். ஒன்ஸ் நீங்கள் வட்டக்கனல் வந்துட்டீங்க அப்படின்னா இங்கே டாக்ஸிஸ்லாம் இருக்கும். நீங்கள் டாக்ஸி வந்து டோட்டலாக 600 ரூவா கேட்பாங்க. நீங்கள் 2 பேராக இருந்தாலும் சரி 3 பேர் இருந்தாலும் 600 ரூவா கேட்பாங்க. அங்கே வேன் இருக்குது பாருங்கள், அதில் நீங்கள் 10 பேர் சேர்ந்தால் தான் போக முடியும். இங்கேருந்து பஸ் ஸ்டாண்டுக்கு ஒரு 5 கிலோமீட்டர் வரும் கைஸ். அங்கே மேக்ஸிமம் நீங்கள் பாய்ஸாக வந்தீங்க அப்படின்னா கொஞ்சம் நடந்து போய் ட்ரெக் பண்ணி போய் லிஃப்ட் கேட்டு போகிற சேவ் பண்ணிக்கோங்க, ஓகேங்களா? சரி ஃப்ரெண்ட்ஸ், எல்லாமே நான் கவர் பண்ணியிருப்பேன்னு நினைக்கிறேன். ஏதாவது விட்டு போயிருந்துச்சு அப்படின்னா நீங்கள் கமெண்ட்டில் கேளுங்க. Love you all, bye bye. Guys ஒரு வழியாக லிஃப்ட் கிடச்சி லிஃப்ட்டில் போயிட்டு இருக்கோம். 600 ரூபா சேவ் பண்ணிட்டோம். Finally reach Kodaikanal. கொடைக்கானலுக்கு நடந்தே வந்திருக்கோம்.
ஆமா, நடந்தே வந்திருக்கோம்.
கும்பக்கரையிலேருந்து இங்கே லாஸ்ட் 14 கிலோமீட்டர் டோட்டலாக ஒரு சாட்டிஸ்ஃபைட் ஃபீல் இருக்கும் பாருங்களா, அந்த மாதிரி இருக்குது. எல்லாமே உங்களுக்கு கவர் பண்ணியிருப்பேன்னு நினைக்கிறேன்.
ஸோ நீங்களும் இந்த மாதிரி எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணோம் அப்படின்னா ட்ரெக் தமிழ்நாடு வெப்சைட்ல போயிட்டு புக் பண்ணிக்கோங்க.
உண்மையில் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். ஃபுல்லாக இந்த வீடியோ பார்க்குறவங்க கண்டிப்பாக வரணுன்ற ஆசையில் தான் பார்ப்பீங்க. ஆனால் ரொம்ப டஃப்லாம் இல்லை காய்ஸ்.
ஆஹா,
நாங்கள் இப்போ முடித்த ஃபீல்டில் சொல்கிறோம், ஒர்த்து தான், 100% ஒர்த்து தான்.
மிஸ் பண்ணிடாதீங்க.
கண்டிப்பாக மிஸ் பண்ணிடாதீங்க. ஸ்டார்டிங்கில் கொஞ்சம் பயமாக தான் இருக்கும், என்னடா ஏறி முடியுமா அப்படின்ட்டு. ஆனால் கண்டிப்பாக முடியும் காய்ஸ். நாங்கள் முடிச்சு காட்டியிருக்கோம். ஃபுல்லாகவே ட்ரெக்கிங்கில் தான் இருக்கோம் பாருங்கள். கண்டிப்பாக உங்களால முடியும். <laughs> Bye bye.